வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது பதினான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினோரு மணி அளவில் கூடன்குளம் ராதாபுரம் ரோட்டில் அமைந்துள்ள அணு சங்கம மகாலில் வைத்து கூடன்குளம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் திரு ப எழிலரசு ரஜினி தம்பதிகளின் மகள் இ ரவீனாதேவி பிஇ அவர்களுக்கும், மதகனேரி திரு தங்கராஜ் டி வசந்தா தம்பதிகளின் மகன் டி ராஜேஷ் எம்பிஏ அவர்களுக்கும் நிச்சயம் செய்ய முடிவெடுத்து காலை பதினோரு மணி அளவில் கூடன்குளம் அணுசங்கம மகாலில் மாப்பிள்ளையின் வருகையை எதிர்பார்த்து நாங்கள் அனைவரும் காத்து கொண்டிருக்கின்றோம். மாப்பிள்ளை வந்ததும் மண மகளின் சகோதரன் மாப்பிள்ளை கைப்பிடித்து கொண்டு முதல் மாடியில் இருக்கும் வரவேற்பு அறைக்கு செல்வார். அதற்கு சென்ற பிறகு அங்கே மணமகளுக்கு நிச்சயதார்த்த விழா சீரானது கொடுக்கப்படும். அது முடிந்த பிறகு நிச்சயதார்த்த பட்டை மணமகள் உடுத்தி வந்த பிறகும் இரண்டு பேரும் மாலை போட்டு மோதிரம் மாற்றி நிச்சயதார்த்தத்தை உறுதி செய்வார்கள். அதன் பிறகு சொந்தக்காரர்கள் சொக்காரர்கள் அவர்களுக்கு குங்குமம் நெற்றியில் இட்டு சந்தனம் இட்டு அவர்களை வாழ்த்தி பரிசும் கொடுப்பார்கள். தொடர்ந்து நிச்சயதார்த்த விழா விருந்தானது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கும் இடத்தில் நடைபெறும். இதோ புது மாப்பிள்ளை டி ராஜேஷ் அவர்கள் தனது குடும்பத்தோடு மற்றும் சீர்தட்டுகளோடும் மண மண்டபத்திற்கு வந்துவிட்டார். இவர்களுக்கு இன்று நிச்சயதார்த்தம் முடிந்து நாளை காலை, அதாவது பதினைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதே மண்டபத்தில் வைத்து தாலிகட்டு வைபவமும் அதனைத் தொடர்ந்து வரவேற்பு விழா விருந்தும் நடைபெற இருக்கின்றது. இப்போது நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது மணமகன் வருகையும் மண மகளுக்கு நிச்சயதார்த்த சீர்கொடுக்கும் விழாவையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து வரவேற்பு விழாவை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இனி தொடர்ந்து இசையோடு பாருங்கள். அவ்வப்போது நான் வருகிறேன்.
Don't wanna sleep in, cause I got something to prove. I gotta take what I hate and finally make a move. I think of you and all the shit you don't do. Well, I'ma make hella sure that I don't become you. I have no regrets, yeah, I'll tie up my chest. I'll never forget what it's like to be in debt. Been stabbed in the back bed, I'll show you what happens. Pass me the mic and I'll show you with action. I feel this pain, you already know. Turn that to gains, let my money show. I've got these things that I can't let go. Watch me turn this life into something that you could never own. I feel this pain, you already know. Turn that to gains, let my money show. I've got these things that I can't let go. Watch me turn this life into something that you could never own.
So fight and fight and
இதோ மணமகன் டி ராஜேஷ் முதல் மாடியில் இருக்கும் நிச்சயதார்த்த விழா நடைபெற இருக்கும் இடத்திற்கு வந்து மணமகன் ரூமிற்கு சென்று விட்டார். இனி மணமகள் மேடைக்கு வந்தவுடன் மணமகளுக்கு சீர்கொடுக்கும் நிகழ்ச்சியானது நடைபெறும். இதோ மணமகள் ரவீனா தேவி மேடைக்கு அழைத்து வரப்படுகிறார். வந்திருந்த விருந்தினர் அனைவருக்கும் மணமகள் வணக்கம் தெரிவித்து வாழ்த்து வருகிறார். இனி தொடர்ந்து முதல் சீராக வாழைத்தாரும் அதனைத் தொடர்ந்து மணமகளுக்கான பட்டும் கொடுக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து பல்வேறு சீர்களும் கொடுக்கப்பட்டு இந்த சீர்கொடுக்கும் நிகழ்ச்சியானது நிறைவு பெற்றவுடன் மணமகள் நிச்சயதார்த்த பட்டை உடுத்தி வந்த பிறகு இதே மேடையில் வைத்து பெரியோர்களால் முன்னிலையில் நிச்சயதார்த்த மோதிரம் மாற்றும் நிகழ்ச்சி நடைபெறும். இந்த நிகழ்ச்சியை நாம் லைவாக கூடல் பிளாக்ஸ் சேனலில் ஒளிபரப்பியிருந்தோம். பார்க்காதவர்கள் கூடல் பிளாக்ஸ் சேனலுக்கு சென்று பாருங்கள். இதோ முதல் சீரோடு இந்த மணமகள் சீர்வரும் விழா சிறப்பாக ஆரம்பித்து விட்டது. இனி இசையோடு தொடர்ந்து பாருங்கள்.
die for the things you know you love. Do what you think is right and see life do what you want. So fight and fight and die for the things you know you love. Do what you think is right and see life do what you want. So give me all the scars, I'm a human being. Cover them with tattoos so you can't see. Knew it from the start, you had problems with me and the things I could be, I just wish I had seen. I feel this pain, you already know. Turn that to gains, let my money show. I've got these things that I can't let go. Watch me turn this life into something that you could never own. I feel this pain, you already know. Turn that to gains, let my money show. I've got these things that I can't let go. Watch me turn this life into something that you can never own. So fight and fight and die for the things you know you love. Do what you think is right and see life do what you want. So fight and fight and die for the things you know you love. Do what you think is right and see life do what you want. Don't wanna sleep in, cause I got something to prove. I gotta take what I hate and finally make a move. I think of you and all the shit you don't do. Well, I'ma make hella sure that I don't become you. I have no regrets, yeah, I'll tie up my chest. I'll never Forget what it's like to be in debt. Been stabbed in the back bed, I'll show you what happens. Pass me the mic and I'll show you with action. Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make.
Yo, I got a lot of shit to say, so I'ma do this every day. I'll be writing things until I'm fucking buried in my grave. Six feet deep under, but my body won't decay. Cause my messages are timeless, so they'll put them on display. Oh yeah, I rap with a certainty. I have a sense of urgency, a message for eternity, for everyone internally. I had some people burning me, but now they fucking learn to see I ain't the one to fuck with, now they looking nervously. And I don't really care what you think of me respectfully. You can kick rocks if you think you're fucking better, see I will outwork you, turn you to an enemy, hurt you so bad that you're gonna need some therapy. I got the motherfucking recipe. I've been cooking up hits, I'ma leave a legacy. You'll be looking small when you're standing right next to me. I'm five ten, bitch, but I'm ten feet mentally.
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Yeah, I'ma do it my way.
மணமகள் நிச்சயதார்த்த சீர்பெறும் விழா நிகழ்ச்சி இத்தோடு நிறைவு பெறுகிறது. இணைநேயர்களே, இந்த கூடன்குளம் பா எழிலரசு முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் இல்ல நிச்சயதார்த்த விழா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் டிவி. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.